இன்னும் இந்த கேட்டால் விஜய் பேசுறதே இல்லை, ஒன்றுமே பேசலை, ஃபெயிலியரு, டம்மி பீஸான்னு கேட்டால். ஆனால் அதுக்கே அவங்க பயப்படுறாங்க. விஜய் இறங்கி அடிக்க ஆரம்பித்து சப்ஜெக்ட் பேசுனா என்ன ஆகும்? நம்ம கரெக்டாக திட்டமிட்டு நோக்கம் என்ன? பிரச்சார பயணம். ஆனால் இவர்களுக்கு என்ன தெரியும்? இந்த புஷியானதுக்கு ரோட் ஷோ கூட்டு போகணும், தலைவனை இட்டாந்து இட்டுன்னு போயிடணும். அதுதான் அன்றைக்கி சீமானை நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோமா. மற்றவர்கள்லாம் கூட சீமானை ஒரு மாதிரி மரத்தோட இது பண்ணாங்க டிஃபேம். நம்மலாம் பார்த்தீங்கன்னா நான்லாம் பெரும்பாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணுற விஷயம் பாசிட்டிவான விஷயம் நான் பேசிட்டு போவேன். இன்னொன்று, அவர் அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் ஒன்றும் ஆளுகின்ற கட்சி இல்லை, அவர் அதிகாரத்தில் இல்லை.
அதிகாரத்துல இல்ல.
அவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு விரும்புகிறார். அது அவருடைய பாதை. அதே மாதிரி விஜய் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ரெண்டு பேருமே திரும்ப திரும்ப வர்றது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை. புதுசாக ஒருத்தர் வந்தால் தான் இவர்களுக்கும் பயம் வரும். இன்னொன்று, இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இல்லாமல் போவாங்க, பிடிக்காது. ஆனால் அவங்க தொண்டர்லேயே அரசியலை விரும்புகிறான்னு வச்சுக்கோங்க, அரசியல் ரீதியாகன்னா அவனுக்கு புரிஞ்சிடும். நான்லாம் திமுகவில் இருக்கும்போது கலைஞர் மேலே அவ்வளோ வெறியாக இருப்போம். ஆனால் ஒரு இடதுசாரி நண்பர் வந்து பேசும் பொழுது அந்த இது நமக்கு புரியுது, இல்லை இவர்கள் சராசரி அரசியல்வாதி தான், ஒரு சரியான ஒரு அரசியல்னா இந்த அரசியல் தான். அவர்கள் விஜய் கிட்ட எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்றப்போ, நான் விஜய் ரசிகர் தான், ஆனால் விஜய் வந்து இந்த அரசியல் எதிர்பார்ப்புக்கு ஈடு செய்கிற அளவுக்கு அவர்கிட்ட இன்னும் பக்குவம் வரல, இன்னும் அதுக்கான ஆள் இல்லை. அப்போது திமுகவும் அதிமுகவும் எனக்கு பிடிக்காது, ஆனால் நான் விஜய் ரசிக்கிறேன், அவர் ஒரு மாற்றம் கொண்டு வரான்னு நினச்சேன், 2 வருஷத்தில் ஒன்றும் இல்லை. அப்போ இவர்களை பிடிக்காத ஒருத்தர்னா சீமானு, நான் அவரை ஏற்றுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நான் விஜய் ரசிகர், நடந்ததில்லை. நீங்கள் அந்த நேரத்தில் விஜய் ரசிகர்கள் 2021 திமுக போட்டாங்க. நான் அடித்து சொல்லுவேன், 2021 விஜய் ரசிகர்கள் 100% திமுக போட்டாங்க.
ஓ! ஓ! ஓகே.
அது விஜய் ரசிகர் வாக்காக இருந்தாலும் அவர்கள் அரசியல் ரீதியாக எனக்கு போட்டிருந்தா அதை நான் தக்க வைக்கணும். அப்போ விஜயுடைய அரசியல் சரியில்லைன்றதை நான் அடித்து தான் ஆகணும். ரெண்டாவது, விஜயை நம்பி அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவன் விஜய்கிட்ட ஏமாற்றம் அடைவான்ல, அவனுக்கு திமுக பிடிக்காது, அதிமுக பிடிக்காது, அவன் எனக்கு வாக்களிக்கட்டுமே. இவர் சும்மா அந்த சினிமா வாசனங்கள், நீங்கள் மெதுவாக கூட பேசுங்கன்றேன். அந்த மாதிரி பேசுகிற தலை இப்போ பெரியார் பேசுகிறத கேட்டாருன்னா சொல்லுவாங்க, நான் எதையும் நான் சொல்லவில்லை, நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கள். இப்படி தான் பெரியார் பேசுவார். ஓய் ஓய்லாம் பேச மாட்டார். அண்ணாவுடைய ஸ்டைல் ஒரு மாதிரி, கலைஞருடைய ஸ்டைலு. அப்போ நீங்கள் இந்த வேலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் நிற்கும். அது ஏன்னா நீங்களே நம்மளாம் இப்படி பண்ணாதான் இவங்க ரசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த ரசிப்பு கிசிப்பெல்லாம் நகர்த்திட்டு பார்த்தீங்கன்னா யதார்த்தம்னு ஒன்று இருக்கும்.
இல்ல இப்போ பாக்குறீங்களா? அவரு சில பொறுப்புகள்லாம் கூட வழங்கியிருக்கிறாரு. ராஜமோகன் அவர்களுக்கு, சிடிஆர் நிர்மல்குமாருக்கு.
சும்மா கடுப்பேற்றக்கூடாது, கடுப்பேற்றக்கூடாது. என்னமோ 10 பேரை சேர்த்து அவங்க பொறுப்பு கொடுத்த மாதிரி பேசுகிறீங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பேச்சுக்கு நீங்கள் கேட்டிங்களே என்ன பேச போகிறாங்க, ஒரு சினிமாக்காரன்ட்ட தான் அப்போ எழுதி வாங்கியிருக்காங்க இன்றைக்கும் எனக்கு கிடைச்ச தகவல்.
என்ன சொல்றீங்க?
அவ்வளோதான். அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பேசுறதுக்காக எழுதி வாங்கி பேசவே முடியாதுங்க. சீமான் சொல்கிறது 100% உண்மை. இதயத்திலேருந்து பேசாமல் எழுதி வச்சதை பேசுகிறேன்னா உண்மைங்க, ஒட்டுதலே இருக்காதுங்க அந்த பேச்சில்.
எதுக்கு அரை மணி நேரம் பேசணும்? திருக்குறள் பாருங்க எவ்வளவு பெருசு, 1.75 வரி தானே. 30 செகண்ட் பேசலன்னா 30 நிமிஷம் பேசலாம்னா சார், கண்டென்ட்டை பாருங்க சார் அப்படிங்கிறாங்க.
திருக்குறள் 1.75 அடி தானே, அப்புறம் எதுக்கு அது பொழிப்புரையெல்லாம் எதுக்கு தனியாக எழுதுறீங்க?
ஆமா, டக்குன்னு புரியாது சார்.
புரியாதுல்ல. 1.75 அடி வந்து உங்களை போய் சேராது. யாகாவாராயினும் நாகாக காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுக்கப்பட்டு என்னப்பா என்னமோ காவா கிவான்றாங்க, ஒன்றும் புரியலன்னு.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிது நிகழ்ச்சி. நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். வாரனோடு சிறப்பு நேர்காணல். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
திமுகவின் முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசுகிற போது எந்த கொம்பனாலும் திமுகவை அழிக்க முடியாதுங்கிற மீண்டும் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, பலமுறை அடிக்கடி சொல்றாரு, சொல்லியிருக்காரு.
அன்னைக்கு தான் சொன்னாரா? அப்போ அடிக்கடி அதான் சொல்லுவார். ஏதோ அவங்க அப்பாவும் சொல்லுவார்.
ஆனா இந்த முறை பயன்படுத்துறதுக்கு அடிப்படையான காரணம் வந்து விஜயினுடைய கூட்டம்.
திமுக ம்
விஜயை டார்கெட் பண்ணி தான் எந்த கொம்பம் வந்தாலும் அழிக்க முடியாது. ஏன்னா என்னடா எதுக்கத்தாலும் திமுக எதிரி எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, திமுக வந்து என்ன மாற்றம் கொண்டு வர போற, பின்னுக்கு தள்ள போறியா, பின்னுக்கு எடுத்துட்டு போக போறியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு.
அப்படி சொல்ல, நாங்கள வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கோம், அப்போ நீ வந்து வீழ்ச்சியை நோக்கி அதான் மாற்றமான்றார்.
ஆமா, கொண்டு போக போறீங்களான்னு கேட்கிறாரு. கிட்டத்தட்ட விஜய்க்கு எதிராகத்தான் அதை பேசினாருன்னு ஒரு பார்வை முன்வைக்கப்படுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த ஸ்பீச்சை?
விஜய் வந்து இவர்கள் வெளியில் வந்து இந்த யாரோ என்னவோ நான்லாம் கண்டுக்க மாட்டேன், இவரெலாம் ஒரு ஆளா, நான் வேணா பேர் சொல்லி அவர்களை பெரிதாக விரும்பலைன்னு போடுவான். ஆனால் உள்ளுக்குள்ளே விஜய் மேலே பயம் இருக்குது. விஜய்க்கு கூடுற கூட்டங்கள், விஜய் இதெல்லாம் இன்னும் இந்த கேட்டால் விஜய் பேசுறதே இல்லை, ஒன்றுமே பேசலை, ஃபெயிலியரு, டம்மி பீஸான்னு கேட்டால். ஆனால் அதுக்கே அவங்க பயப்படுறாங்க. விஜய் இறங்கி அடிக்க ஆரம்பித்து சப்ஜெக்ட் பேசுனா என்ன ஆகும்? நம்ம கரெக்டாக திட்டமிட்டு நோக்கம் என்ன? பிரச்சார பயணம். ஆனால் இவர்களுக்கு என்ன தெரியும்? இந்த புஷியானதுக்கு ரோட் ஷோ கூட்டு போகணும், தலைவனை இட்டாந்து இட்டுன்னு போயிடணும், அதுதான். அதுக்கு பின்னத்து கோர்ட்லலாம் வாங்கி கட்டினாங்க,
இல்லை, போன வாட்டி நம்ம பேட்டில் சொல்லியிருந்தீங்க, எங்க ஜெயலலிதா ஹெலிகாப்டர்ல போய் இது பண்ணாங்க, அது மாதிரி கூட பண்ணலாம்னு சொன்னீங்க. தெரிஞ்சு இன்னைக்கு அதை ட்ரை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். நாகப்பட்டினத்துல அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா செய்தி கேள்விப்பட்டேன். ஹெலிகாப்டர்ல போய் இறங்கிட்டாருன்னா ஈஸி ஆக்சுவலி, டக்குன்னு போவார், பேசுவார், வந்துருவார்.
அவ்வளோதான். டக்குன்னு போவார்,
பேசுவாரு.
அது முக்கியம். வரி வரியாக பேசிட்டு போகிறதெல்லாம் இது கிடையாது. ஏன் நம்ம விஜய்க்கு எதிரி கிடையாது. விஜயை நம்ம வந்து டீஃபேம் பண்ணுறதுக்கான அவசியமும் கிடையாது. ரெண்டு தலைவர்கள் மாதிரி இவர் ஒரு தலைவராக வர்றாரு. ஒரு மாற்றத்தை கொடுத்தா வரவேற்கணும் தான். நம்ம இன்றைக்கி சீமானை நான் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோமா? மற்றவர்கள்லாம் கூட சீமானை ஒரு மாதிரி மரத்தோட இது பண்ணாங்க டிஃபேம். நம்மலாம் பார்த்தீங்கன்னா நான்லாம் பெரும்பாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணுற விஷயம் பாசிட்டிவான விஷயம் நான் பேசிட்டு போவேன். இன்னொன்று இவர் அவரை அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் ஒன்றும் ஆளுகின்ற கட்சி இல்லை, அவர் அதிகாரத்தில் இல்லை.
அதிகாரத்துல இல்ல.
அவர் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு விரும்புகிறாரு. அது அவருடைய பாதை. அதே மாதிரி விஜய் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. ரெண்டு பேருமே திரும்ப திரும்ப வர்றது ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை. புதுசாக ஒருத்தர் வந்தால் தான் இவர்களுக்கும் பயம் வரும். இன்னொன்று, இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இல்லாமல் போவாங்க. காங்கிரஸ் இல்லாமல் போச்சு இல்லை 67க்கு அப்புறம். அவங்க நினச்சாங்க எம்ஜிஆரை கொண்டு வந்தால் டிஎம்கே இல்லாமல் போகும்னு நினச்சாங்க. லாஸ்ட்டில் பார்த்தா காங்கிரஸ் தான் மறுபடியும் இல்லாமல் போச்சு. டிஎம்கே ஏடிஎம்கே மீண்டும் ஒரு 50 ஆண்டு காலம் தொடர்ந்துச்சு. அப்போ அந்த மாதிரி விஜய் வந்து ஒரு நல்ல அரசியல் பண்ணார்னா விஜய் இருப்பார். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் இல்லாமல் போயிடுவாங்க. எது இருக்கிறதோ எது நன்றாக இயங்குகிறதோ அது உயிர் பிழைக்கும். அப்போ இதுக்கு வரணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் வரும்பொழுதே எந்த திட்டமிடல் இல்லை, எதுவுமே இல்லை, சின்ன பசங்க சேர்ந்து சொப்பு வச்சு விளையாடுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தால் காமெடின்றதை அதை விமர்சித்தா கூட இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னொன்று, இவர்கள் யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
நீங்க சொல்ற மாதிரி அந்த கூட்டத்தை பார்த்தே இவங்க நடுங்குறாங்க, பயப்படுறாங்கன்னும் போது அவங்களுக்கு அதுவே போதும் சார். அவர் க்ரௌட் ஷோ தான் பண்ணா, ரோட் ஷோ தான் பண்றாருன்றீங்க, முதலமைச்சரே பேசுறாருல,
திமுக பற்றி ஒன்று புரிஞ்சுக்கணும். அவர்கள் வேரடி வேரடி மண்ணோடு அழிக்கிற வரைக்கும் அவர்கள் தூங்க மாட்டாங்க. அப்படியே திருப்தி அடைஞ்சிட்டு போகிற கூட்டம். இன்றைக்கி முதலமைச்சர் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கார், இறுதி முடிவை தான் அவர் எடுக்கிறாரு அப்படின்றது தான் இது. கலைஞர் அப்படி இல்லை, ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் அவர் முடிவு எடுத்துக்கிட்டு இருப்பார். இன்றைக்கி பலரும் பலர் இதை எடுத்துக்கிறாங்க. அதில் ஏகப்பட்ட தப்பு குழப்பம் எல்லாம் நடக்குது. ஆனாலும் ஒரு மாதிரியான முடிவெடுத்து திமுகவை ஆட்சியில் மீண்டும் அமர்த்த வேண்டும்ன்றதில் எல்லாரும் ஒத்த கருத்தோடு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இறுதி முடிவை எடுக்கிற இடத்துல மட்டும்தான் சிஎம் இருக்கார், கட்சியுடைய தலைவராக இது இது இப்படி இப்படின்னு. அங்கே யாருக்கும் இடம் இல்லை. கிட்டத்தட்ட பாஜக மாதிரி தான் அங்கே. அது துரைமுருகன் நான் பழைய ஆள்னா அதனால் நீ ஓரம் உட்காரு அப்படின்ற லெவல் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு கார்பரேட் மயமாக ஒரு வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கூட நவீனத்துக்கு மாறணும்.
மாறிடுச்சு.
இந்த இப்போ கூட இதை போய் அந்த இதெல்லாம் பண்ணிவிட்டு லேப்டாப்பில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிட்டு இருக்கணுமா, என்னையா இது இந்த வேலையாக போச்சு நம்ம வேலை அப்படின்னு. முன்ன அப்படி இருக்குமா? எனக்கு என்னென்னு போவாங்க வருவாங்க, கட்சி வளர்க்குறோம் கட்சி வளர்ப்பான், சும்மா இருக்கிறோம் சும்மா இருப்பான், அப்படி போவோம். இப்போ வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் விஜய் வர்றதை அவர்கள் கிட்டத்தட்ட மோப்பம் பிடிச்சிட்டாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் இந்த நிலைமையில இருந்தாலும் அவர்களுக்கு பெரிய அடி.
தேர்தலில் அவர் பிரிக்கின்ற வாக்குகள் இவர்களை பாதிக்கின்ற வாக்குகள்னு அவர் தெரிஞ்சுது. இருந்தாலும் இதை வந்து விடக்கூடாது, அதுலேயும் நமக்கு வந்தால் நமக்கு அடி. ஏன்னா இந்த சைடே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு காமிக்க முயற்சி பண்ணுறோம், அது வெற்றியோ தோல்வியோ. ஆனால் எடப்பாடி டக்குன்னு தலையெடுக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. விஜயும் குறுக்க விட்டோம்னா நமக்கு பெரிய அடி, விடக்கூடாதுன்னு தான் விஜயை தொடுறாங்க.
எப்படி நாகை கூட்டத்தில் என்ன பேச எதிர்பார்க்குறீங்க? ஏன்னா நாகப்பட்டினம் அப்படிங்கிறது முக்கியமாக மீனவர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. அவருமே கூட அங்கே நிற்க வாய்ப்பு இருக்குன்னு சில பேர் சொல்லியும் வந்து நம்மளால எங்கெங்க பேசுறாங்க அப்படிங்கிறத கேட்க முடிகிறது. என்ன எதிர்பார்ப்பு இருக்கு? யாராவது என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
என்ன பேச மாட்டாருன்னு வேணால் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா இவருக்கு
இல்லை மீனவர் பிரச்சனை குறித்து கண்டிப்பாக அவர் பேசுவார்ன்ற எதிர்பார்ப்பு இருக்கு.
கச்சத்தீவை மீட்டு கொடுங்கள், மீனவர்கள் கைது செய்யப்பட்டு தடுக்க வேண்டும், முதல்வரே செய்வீர்களா, அவ்வளோதான். என்ன பேசினார்? பேசினார். மீனவர்கள் கைது பற்றி பேசினார, மீனவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் சொன்னார, அப்புறம் கச்சத்தீவை மீட்கணும்னு சொன்னார. வேற வேற என்ன பேசணும்? நீங்கள் நினைக்கிறபடிலாம் அவர் பேச மாட்டாருங்க, அவர் அவர் ஸ்டைலில் தான் பேசுவார் அப்படின்னு. கிட்னி திருட்டு பற்றி என்னங்க பேசணும்? கிட்னி திருட்டு பேசினார். மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ இதெல்லாம் கிட்னி திருட்டாங்க பேசினார். நேற்று எடப்பாடி பேட்டி பார்த்தீங்கல்ல, அவரும் கிட்னி திருட்டை பற்றி தொட்டார், பேட்டிக்கு நடுவில் தொட்டார். ஒரு 2 நிமிஷம் பேசியிருப்பார், கொஞ்சம் விளக்கமாக பேசினாரா? இதுதான் தேவை. இதைத்தான் சீமான் சொல்கிறார், இதயத்திலிருந்து பேசு.
இல்லை அது ஒரு எக்ஸ்ட்ரீமுக்காக போறாரு சீமானு. இதை பாருப்பா, நீங்க வந்து நான் வரவேத்தேன் தான், நீங்க ஒழுங்கான கொள்கையை சொல்லுவீங்கன்னு வரவேத்தேன், இப்போ நான் எதிர்க்கிறேன், ஆமா தப்பா இருக்குன்னு எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாரு. இது வந்து சீமானவர்கள் ஒரு பதற்றத்துல இருக்கிறாரு, தன்னுடைய வாக்குகள் பறிபோகின்ற ஒரு பதற்றத்துல பயத்துல இருக்கிறாருன்னு சொல்றாங்களே.
சீமான் எக்ஸ்ட்ரீமில் போனால் நேற்று நிதானமாக பேட்டி கொடுத்தார்ல, நான் ஏன் பேசுகிறேன், நான் இதை எதிர்பார்க்குறேன், அது இல்லை, அப்போ அந்த தம்பிகளையும் நான் பாதுகாக்கணுன்ற
இல்ல அவர் மற்றவங்க தலைவராக இருக்கலாம், எனக்கு தம்பி தான் அப்படிங்கிறாரு. அது வந்து அவங்க கட்சி தொண்டர்களுக்கு பிடிக்குமா? நீங்க சொல்லுங்க.
பிடிக்காது. ஆனால் அவங்க தொண்டர்லேயே அரசியலை விரும்புகிறான்னு வச்சுக்கோங்க, அரசியல் ரீதியாகன்னா அவனுக்கு புரிஞ்சிடும். நான்லாம் திமுகவில் இருக்கும்போது கலைஞர் மேலே அவ்வளோ வெறியாக இருப்போம். ஆனால் ஒரு இடதுசாரி நண்பர் வந்து பேசும் பொழுது அந்த இது நமக்கு புரியுது, இல்லை இவர்கள் சராசரி அரசியல்வாதி தான், ஒரு சரியான ஒரு அரசியல்னால் இந்த அரசியல் தான், இவர்கள் ரொம்ப பக்காவான ஆட்கள் அப்படின்றது நம்ம மாறுறோம். இதுதான் எல்லா டைம்லையும் ஜெயிக்கும். அப்போ சீமான் பேசுகிற அந்த பேச்சுகள் விஜய் ரசிகர்கள்ட்ட இந்த கல்ட்டாக இருக்கிறவனெல்லாம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. அவன் என்ன பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு நான் விஜய் தான்னுவான். ஆனால் விஜய் யாரை நாளைக்கு விஜய்க்கான சொத்தாக மாற போகிறாங்க, அவங்க தான் முக்கியம் அரசியல் ரீதியாக.
ஆமா,
அவர்கள் விஜய் கிட்ட எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்றப்போ, நான் விஜய் ரசிகர் தான், ஆனால் விஜய் வந்து இந்த அரசியல் எதிர்பார்ப்புக்கு ஈடு செய்கிற அளவுக்கு அவர்கிட்ட இன்னும் பக்குவம் வரல, இன்னும் அதுக்கான ஆள் இல்லை. அப்போது திமுகவும் அதிமுகவும் எனக்கு பிடிக்காது ஆனால் நான் விஜய் ரசிக்கிறேன், அவர் ஒரு மாற்றம் கொண்டு வரான்னு நினச்சேன், 2 வருஷத்தில் ஒன்றும் இல்லை. அப்போ இவர்களை பிடிக்காத ஒருத்தர்னா சீமானு, நான் அவரை ஏற்றுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நான் விஜய் ரசிகர், நடந்ததில்லை, நான் எம்ஜிஆர் ரசிகர். ஆனால் அரசியல்னு வந்தால் தலைவர் தான், அவரை மாதிரி அரசியல் யாரும் பண்ண முடியாது. அவர் தான் இந்திரா காங்கிரஸை எதிர்க்கிறாரு. எம்ஜிஆர் பாருங்கள், காங்கிரஸ் கூட கை கோர்த்துக்கிட்டாரு.
நடந்துச்சு.
இருந்தாங்களா இல்லையா? இந்த மாதிரி பலருக்கும் இருந்திருப்பாங்களா இல்லையா?
இல்ல சீமான் எதிர்க்கிறது அவருக்கு பாசிட்டிவா நெகட்டிவான டைரக்டா கொஸ்டின்.
நீ அதை நேரடியாக சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா அதோடைய ரிசல்ட்டு தான் உங்களுக்கு தெரியும். சீமானுக்கு என்ன பிரச்சனை? 8% நீங்கள் அந்த நேரத்தில் விஜய் ரசிகர்கள் 2021 திமுக போட்டாங்க. நான் அடித்து சொல்லுவேன், 2021 விஜய் ரசிகர்கள் 100% திமுக போட்டாங்க.
ஓ ஓ ஓகே.
கருப்பு சிவப்பு தான் 2021 தேர்தல், 21 தேர்தல், 24 வேறு மாதிரி வந்தார்.
24 21 24வது 21. ஆமா ஆமா
அவரே சிம்பாலிக்காக பண்ணார். இல்லை எல்லாருமே அப்போ அதுக்கு தான் போட்டாங்க. அந்த ஒரு மாதிரியான அலையாக இருந்தது இல்லை, சிஏ அது இது தூத்துக்குடி அது ஒரு பெரிய அலையாக இருந்தது, பெரும்பாலும் போட்டாங்க.
ஆமா. என்ன என்ன
ஆனால் 2024 நிலைமை மாறுச்சு. அப்போ விஜய் ரசிகர்களுக்கு திமுகவும் பிடிக்கல, அதிமுக இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார்ல, அப்போ இவங்க 2 பேருக்கு எதிரான்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போ தம்பி இளவல்னு சொல்லிட்டு இருந்தது சீமான். எல்லாருமே கூட்டணி வரும் கூட்டணி வரும்னாங்க. எங்களை போன்றவர்கள் தான் இவர்கள் 2 பேரும் கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா வேற வேற ஒட்டவே ஒட்டாதுன்னு அதான் நடந்தது. ஆனாலும் 24 எலெக்ஷனில் சீமானுக்கு பெரும்பாலும் விஜய் ரசிகர்கள் வாக்களித்திருப்பார்கள். அப்போ 8% விஜய் ரசிகருடைய வாக்கும் இருக்குது. அந்த 8% 26 தக்க வைக்கிற வேலையை உள்ள கடமை சீமானுக்கு இருக்குது. அதை தாண்டி 10 ஆக்கணும்னா அது ஒரு பெரிய வெற்றி. அது எல்லாரும் நீங்கள் ஆட்சியை பிடிக்கிறதுலாம் வேறு விஷயம். சீமானுக்கு 10% வந்துச்சுன்னா அது வெற்றி, நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி.
அது வெற்றி. ஓகே.
அப்போது சீமான் அதை நோக்கி தான் நகர்றாரு. அப்போது நான் வந்து எனக்கு உளுந்த வாக்குகள் அது விஜய் ரசிகர் வாக்காக இருந்தாலும் அவர்கள் அரசியல் ரீதியாக எனக்கு போட்டிருந்தா அதை நான் தக்க வைக்கணும். அப்போ விஜயுடைய அரசியல் சரியில்லைன்றதை நான் அடிச்சு தான் ஆகணும். ரெண்டாவது, விஜயை நம்பி அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறவன் விஜய்கிட்ட ஏமாற்றம் அடைவான்ல, அவனுக்கு திமுக பிடிக்காது, அதிமுக பிடிக்காது, அவன் எனக்கு வாக்களிக்கட்டுமே. இன்னும் போக போக அப்படி நகர்வார், அதை நோக்கி நகர்வார்.
இப்ப இனிமேல் திமுக டைரக்டா விஜய் அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்களா? பேரை சொல்லுவாங்களா? ஏன்னா உதயநிதி ஒரு அண்மையில ஒரு இடத்துல பேசும்போது என்னதான் பஸ்ல பச்சை பஸ்ல போட்டோம், ஆரஞ்சு பஸ்ல போட்டோம், பிங்க் பஸ் தாங்க ஜெயிக்க போகுது, ஏன்னா அது முதலமைச்சர் உருவாக்கின இலவச பேருந்து அப்படிங்கிறாரு.
சுந்தரா டிராவல்ஸ் வந்து பச்சை பஸ்ஸாக மாறிடுச்சு இல்லை, தெரியுதா? இவர்கள் எப்போதுமே அப்படி தான்
இல்ல விஜய் பேரை சொல்லி அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்களான்னு கேக்குறேன்.
பண்ணுவாங்க, பண்ண வேண்டிய நிலமை வரும்.
பண்ணுவாங்க.
ஆனால் இவர் முதல்வர் மட்டும் கொஞ்சம் சீனை போட்டுக்குவார், நான் யார் பேரையும் சொல்ல விரும்பலை. கீழே அணிகளில் எல்லாருமே அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அமைச்சர்லேருந்து எல்லாரும். முன்னாடிலாம் யார் அவரெல்லாம் நமக்கு தெரியாதுங்க, இந்த மாதிரி பேசிட்டு போனவங்களாம் இனி பேச ஆரம்பிப்பாங்க. இவர் டேரிங்காக இறங்கணும். இவர் சும்மா அந்த சினிமா வசனங்கள் நீங்கள் மெதுவாக கூட பேசுங்கன்ற அந்த மாதிரி பேசுகிற தலை. இப்போ பெரியார் பேசுகிறத கேட்டாருன்னா சொல்லுவாங்க, நான் எதையும் நான் சொல்லவில்லை, நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கள். இப்படி தான் பெரியார் பேசுவார். ஓய் ஓய்லாம் பேச மாட்டார்.
அண்ணாவுடைய ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும், கலைஞருடைய ஸ்டைலு. அப்போ நீங்கள் இந்த வேலையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் நிற்கும். அது ஏன்னா நீங்களே நம்மளாம் இப்படி பண்ணால் தான் இவங்க ரசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த ரசிப்பு கிசிப்புலாம் நகர்த்திட்டு பார்த்தீங்கன்னா யதார்த்தம்னு ஒன்று இருக்கும். கல்யாணம் முன்னாடி காதலிப்பாங்க, ஒரு இடத்துல பொண்ணும் பையனும் சந்திப்பாங்க, லவ்வர்ஸ். இது வீட்டிலேருந்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு வரும், அவனும் அலங்காரம் பண்ணிட்டு வருவான், இருக்கிறதுல நல்ல ட்ரெஸ் எடுத்து அயன் பண்ணிட்டு வருவான். அவன் பிச்சைக்காரனை பார்த்தா 10 ரூபா போடுவான், அப்படின்னுவான் அப்படின்னுவான், எல்லாம் பண்ணுவான். ஆனால் கல்யாணம் ஆகிட்டா மறுநாள் காலைல எழுந்திரிச்சா இது நைட்டியில் சாதாரணமாக இருக்கும், கலைஞ்ச முடியோட ஒரு மாதிரி, இவன் லுங்கி பனியனில் இருப்பான். யதார்த்தம் தானே. அதே வெளியில் காமிச்ச பழைய இதே காமிச்சானா, ஏய் போயா போய் பால் வாங்கிட்டு வாயா, டீ போடணும்னு. இதுதான் யதார்த்தம். அப்போ விஜய் என்ன பண்ணணும்? சப்ஜெக்ட்டு பேசுகிறோம், எவ்வளோக்கு எவ்வளோ அந்த நமக்கு கீழே இருக்கிற அந்த ரசிகர்களை அரசியல் படுத்திட்டாருன்னா அவர்கிட்ட இருக்கிற நவரவே மாட்டான். சீமான் கூட எடுத்துகிட்டு போக முடியாது.
இல்ல இப்போ பாக்குறீங்களா, அவர் சில பொறுப்புகள்லாம் கூட வழங்கியிருக்கிறாரு ராஜமோகன் அவர்களுக்கு, சிடிஆர் நிர்மல்குமாருக்கு.
சும்மா கடுப்பேற்றக்கூடாது, கடுப்பேற்றக்கூடாது. என்னமோ 10 பேரை சேர்த்து அவங்க பொறுப்பு கொடுத்த மாதிரி பேசுகிறீங்க.
இல்ல செயல்பாடுகளை வச்சு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாருங்க.
ஏங்க நீங்கள் ஒரு நிறுவனங்க, நீங்கள் இப்போ இருக்கீங்க, நீங்கள் எனக்கு கொஞ்சம் பெரிய நிறுவனமாக மாறுறீங்க, ஒரு 10 பேர் வேலை கொடுக்குறீங்க, 10 பேர் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எடுக்கிறீங்க. அவன் திறமை இல்லாத ஆள் தான், அதே எடுத்துக்கிட்டு தான் உருட்டுறீங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒருத்தனை ஆங்கராக எடுத்தோன்னே மறுபடியும் அவனை ப்ரொடியூசருன்றீங்க. அவன் அதே தான், வேறு என்ன, ஆங்கர் சரியில்லை, நீங்கள் அவனை ப்ரொடியூசர் ஆக்குறீங்க. நான் தான் என்ன பண்ணுவேன், ஆங்கர் நீ ப்ரொடியூசர் ஆகிறதுக்கு இன்னும் ஒர்க் பண்ணணும்பா, ஒன்னாக்க வேலை வாங்குறதுக்கு கரெக்டாக நாள் நான் போடுறேன்னு வெளியிலேருந்து ஏற்கனவே வேறு எங்கேயோ நல்லா ஒர்க் பண்ணி அனுபவம் இருக்குன்னா வா சரி நீ பண்ணியா, கொஞ்சம் இது பண்ணியா, ஏன் அது நம்ம இது ப்ரொமோஷன் இல்லையா, ஒரு சோசியல் மீடியா மேனேஜரை புதுசாக சேரு, வேறு வாப்பா நீ ஜாயின் பண்ணு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிறவனே உருட்டி இருக்கிறவனே நீ தான் சோசியல் மீடியா மேனேஜர்.
இல்ல ஜாயின் பண்ணலான்னு பேசிட்டே இருக்கும்போது இப்போ திமுக சேர்ந்துடுறாங்களே மருதழகராஜ் போன்ற ஆட்கள்லாம்.
மருது அழகுராஜ் எவ்வளோ கஷ்டப்பட்டார், எவ்வளோ இவர்கள்ட்ட யார்கிட்டலாம் பேசினார், எத்தனை தடவை அவரை வர வச்சு ஏமாற்றினாங்க, எத்தனை தடவை அவர் ஊர்லேருந்து வான்னு சொன்னோன்னா அங்கேருந்து இங்கே வந்து 2-3 நாள் தங்கியிருந்து அனுமதி கொடுக்காம மறுபடியும் ஒரு ஏங்க அவரை கொஞ்சம் நஞ்சமாக அலைய வச்சாங்க, சாதாரணமாக அலைய விட்டாங்களா என்ன?
அவ்வளோ அழகா வச்சாங்களா அவரை?
ஒரு மனுஷனுக்கு ஒரு தன்மானம்னு ஒன்று இருக்குல்லங்க. இன்னொன்று, உனக்கு மருது அழகுராஜ் போன்றவர்கள் வர்றாங்கன்னா உங்களுக்கு அசட்டு இல்லை அவர்.
ஜெயலலிதா அம்மையாருக்கு லேடியா மூடன்னு எழுதி கொடுத்தவருங்க அவரு.
ஏங்க நாளைக்கு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கலாம்னு தைரியமாக ஆரம்பிக்கலாம்ல, மருது அழகுராஜா வச்சுக்கிட்டு வச்சு செய்ய விடலாம்ல, அட்லீஸ்ட் ஒரு ஃபோர்ட் நைட்லேயாவது ஆரம்பிக்கலாம்ல. விஜயின் குரல் அப்படின்னு ஆரம்பிச்சுன்னா வாங்கி படிப்பான்ல, வெற்றி குரல் ஏதோ ஒரு நம்மளை பேர் வச்சுக்கலாம்.
வெற்றி குரல்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மருது அழகுராஜ் வச்சு பண்ணலாம். ஸ்பீச் எழுதி கொடுப்பாரு, இந்த மாதிரிலாம் எழுதி தர மாட்டார்ல. மருது அழகுராஜே பேசிகிட்டே போகலாமே, வாங்க உக்காருங்க, என்ன பேசலாம்னு சொல்லுங்கன்னு, இது சார் இதெல்லாம் பேசலாம், இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் குறிப்பு கொடுத்துருக்கேன் சார், வச்சுக்கிட்டு வெளு வெளுன்னு வெளுக்கலாமே. ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்க, ஒரு அப்படியே வரும் மேலே பார்த்தா முன்னாடி ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், ஒரு பஞ்சு மாதிரி ஒரு அட்டை பெரிய பெரிய எழுத்துல தான் இருக்கும், ஒவ்வொன்றையும் பேசுவாங்க.
பேசுகிற மாதிரியே இருக்கும். சப்ஜெக்டை ஃபுல்லாகவே தொட்டு பேசுவாங்க, குறிப்பு இருக்கும், பேசுவாங்க. இதுதானே குறிப்பு வச்சு பேசணுன்னா முதல்ல நீங்கள் உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் கொஞ்சமாவது தெரியணும். சப்ஜெக்ட் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். ஒன்று பார்க்கணும், இல்லை சம்மந்தப்பட்ட அது சம்மந்தமாக புசி இல்லை, இந்த மாதிரி விவரம் தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும். பேசினா தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் நட்பு, நீங்கள் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் சிலருடைய நட்பு அவங்கள அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும். அறிவார்ந்த ரீதியாகவும் இதை பண்ணு, இந்த புக்கை படியேன் நல்லாயிருக்கும், உனக்கு தெரியாது இந்த விஷயம் வந்து இப்படி நடந்தது அப்படின்றப்போ நம்ம அறிவு வளர்ச்சி வளரும்.
உண்மை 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 உண்மை.
இப்படி தான் நான் நீங்களாம் அப்படி தான் வந்திருப்போம். எல்லாம் யாராவது ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் உங்கள் கொள்கைகளை மாற்றிருப்பாங்க. சில பேர் இப்படி போகாத, இது வந்து சரியில்லை, இப்படி இரு.
எஸ்,
நீங்கள் யார் கூடயும் பழகாமல் நீங்கள் வாட்டில் உங்கள் கூட சும்மா இருக்கிறவன் அப்படி இப்படி சுற்றி நிற்கிறவன். இன்னொன்று நீங்கள் பண்ணியிருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் நடந்திருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே சில பேர் இவர்கள் வந்து இவர்கள்ட்ட 2 நிமிஷம் பேசலாம், அவ்வளோதான். இதுக்கு மேலே இவங்கள்ட்ட பேசுறதுக்கு சப்ஜெக்டும் இல்லை, நம்ம நேரத்தை இவர்கள் வீணடிக்கிறார்கள். சில பேர் நம்ம ஒதுக்குவோம். இது ஆணவத்தில் இல்லை, இவர்கள்ட்ட அவ்வளோதான்.
இல்ல எல்லார் வாழ்க்கையிலுமே இருக்கும். உண்மைதான், ஒத்துக்கிறேன்.
அது பண்ணாமல் அவங்க கூடயே சுற்றிக்கிட்டு அவன் சிந்தனையோடய நீங்கள் வளர்ந்து இருந்தா ஆவீங்க சொல்லுங்கள். ஒருத்தர் என்கிட்ட பேசுவாருங்க, இப்போவும் அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு, அவர் மாறவே இல்லை. நான் கிட்டத்தட்ட 15-20 வருஷமாக பார்க்குறேன். இன்றைக்கும் அவர் ஏதாவது ஒன்று அமித்ஷா அடிச்சிட்டாராம் தெரியுமா அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்காரு. அதையே அவர் இன்னைக்கு இருக்கிற இதில் ஷார்ட்ஸுன்னு போட்டுக்கிட்டு இருக்காரு. நம்மக்கிட்ட இப்போ அவர் கூட நானும் சேர்ந்துக்கிட்டு உங்ககிட்ட பேட்டி எடுக்கும்போது அமித்ஷா வந்து மோடி இவரை எடப்பாடி அடிச்சிட்டார், அதனால தான் மூஞ்ச புத்திட்டு போனார்னு நான் பேசணும் வச்சிங்க. நீங்கள் எதிரில் வேணால் நாகரிகம் கருதி எடுப்பீங்க, போடுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பீங்க, அடுத்த தடவை என்கிட்ட வரவே மாட்டீங்க. ஏன்னா என்ன ஒரு தரம் இவ்வளோதான் இருக்குது, அமித்ஷா போய் இவர் அடிக்க முடியுமா, என்ன இது அப்படி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் இன்றைக்கும் அப்படி இருக்காங்க. அப்போ நம்ம அவங்கள என்ன பண்ணுறோம், ஒன்று சிரிச்சுக்கிட்டு கடந்துறோம், இல்லாட்டியோ சும்மா வளரிட்டு இருக்காத போயா அப்படின்றோம், அவ்வளோதானே.
ம்
இதுதான் வாழ்க்கை. அப்போ விஜய் அந்த மாதிரி கட்டங்களில் இப்போ புஸ்ஸியை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? பொதுச் செயலாளருங்க நீங்கள். இப்போ பேராசிரியரும் கலைஞரும் உட்காந்து பேசுகிறாங்கன்னா 10 விஷயம் பேசுவாங்க. ஜெயலலிதா என்ன அப்படி பண்ணுறாங்க, இந்த விஷயத்தில் நம்ம எப்படி போகலாம் வரலாம், கூட என்ன இப்போ ஆற்காடு வீராசாமி மற்றவங்கன்னு. இல்லை இப்போ ஸ்டாலின் இருக்கார், அவர் அட்வைஸ் வேணால் அவர்கிட்ட கேட்டுக்கலாம், யாருக்கிட்ட, துரைமுருகன்கிட்ட, இல்லை மற்ற தலைவர்கள்ட்ட கேட்போம். அவர்கள் அதில் பிரில்லியன்ட்டு, மாவட்டத்தில் எப்படி அரசியல் பண்ணணும்னு. இப்போ அதையும் தாண்டி அவர்களையும் ஓரம் கட்டிட்டு ஒரு டீமு ஒரு 5-6 ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு அவங்க சொல்கிறதையும் கேட்டுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறாரு.
ம்
ஆனாலும் அவருடைய பேச்சு இதெல்லாம் வந்து இது பண்ணால் அதை கரெக்டாக பண்ணிட்டு போகிறாரு. நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்களேன்றதானே. இது புஷியும் இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, அது ஒரு வழங்காதது. இல்லை யார்கிட்டயாவது எழுதி கொடுத்து வாங்கி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பேச்சுக்கு நீங்கள் கேட்டிங்களே என்ன பேச போகிறாருன்னு, ஒரு சினிமாக்காரன்ட்ட தாங்க இப்போ எழுதி வாங்கியிருக்காங்க இன்றைக்கும் எனக்கு கிடைச்ச தகவல்.
என்ன சொல்றீங்க?
அவ்வளோதான். அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் பேசுறதுக்காக எழுதி வாங்கி பேசவே முடியாதுங்க. சீமான் சொல்கிறது 100% உண்மை. இதயத்திலேருந்து பேசாமல் எழுதி வச்சதை பேசுகிறேன்னா உண்மைங்க, ஒட்டுதலே இருக்காதுங்க அந்த பேச்சில்.
இவருக்கு இன்னும் ஒரு படி மேலே எப்படி இருக்காரு? சம்மந்தப்பட்டவங்களே பேசுகிறாங்க. அஜித்குமார் வீட்டுக்கு போகிறீங்க, 18 ஃபேமிலி உங்கள்கிட்ட பேசுது. அதை தாண்டி கூட உங்களுக்கு ஒரு கேட்ட உடனே ஒரு கோபம் வரும்ல, அங்கே கூட செல்ஃப் எடுக்கலை, 2.5 நிமிஷம் தான் பேசிட்டு போகிறீங்க. யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு ரிப்போர்ட்டிங், நான்லாம் ரிப்போர்ட்டிங் சைடு இருந்தப்போ ஒரு இது போகும்போது நம்மளுக்கு எப்படி தோணும்? ஆஃபீஸில் இருந்து ரிப்போர்ட்டிங் பண்ணதை விட நேராக போகும்போது சார் இந்த மாதிரி ஒரு 4 பேர் சொல்லுவோம், பேசுவோம், அந்த இது கூடுதல் தகவல் இருக்கும்.
ஆமா ஆமா,
நமக்கு சில இது கோபம் வரும், பாரு இவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆஃபீஸில் இருந்தால் அந்த உணர்ச்சி வராது. ஏன்னா நம்ம அதில் சம்மந்தப்படல, இருக்க மாட்டோம்.
கிரவுண்ட்ல இருக்க மாட்டோம் நம்ம.
எப்போவுமே அதை தான் சொல்லுவாங்க, ஒரு ஊடகவியலாளர் அவன் எப்போவுமே நேரடியாக களத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு தகவல் இருக்கும்னு. இவர் களத்திலே இருக்கார், அவங்கள பார்த்து பேசியிருக்காரு. ஆனால் 2.5 நிமிஷம் தான் அவரால் பேச முடியுது. சாரி சொல்லுங்கன்ட்டு போயிடுறாரு. அப்போ அவருக்கு இன்னும் செல்ஃப் எடுக்க வேண்டியதாக இருக்குது. சார்ஜ் ரொம்ப இறங்கியிருக்குது, போட்டு ஏற்றி செல்ஃப் எடுக்க வைக்கணும். அப்படி இருக்கும்போது அதுக்கு எடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்கலன்ற. இப்போவும் அதே அலங்கார வார்த்தைகள், அதே டெம்ப்ளேட் பேச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு ஒரு வரி, இலங்கை மீனவர்களை விட மாட்டோம், அவர்களுக்கு ஒன்று என்றால்
இல்ல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு அரை மணி நேரம் பேசணும், திருக்குறள் பாருங்க எவ்வளவு பெருசு, 1.75 வரி தானே, 30 செகண்ட் பேசலாம்னா 30 நிமிஷம் பேசலாம்னா சார், கண்டென்ட்டை பாருங்க சார் அப்படிங்கிறாங்க.
திருக்குறள் ஒன்னே அடி தானே, அப்புறம் எதுக்கு அது பொழிப்புரையெல்லாம் எதுக்கு தனியாக எழுதுறீங்க?
ஆமா, டக்குன்னு புரியாது சார்.
புரியாதுல்ல. 1.75 அடி வந்து உங்களை போய் சேராது. யாகாவாராயினும் நாகாக காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுப்பட்டு, என்னப்பா என்னமோ காவா கிவான்றாங்க, ஒன்றும் புரியலன்னு. யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து வார்த்தைன்றது ரொம்ப முக்கியம். பண்ணலைன்னா அதுக்குரிய துன்பங்களை அவங்க அனுபவிப்பாங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிர் ஓம்பப்படும் சொல்கிறாங்கன்னா என்னன்னா ஒழுக்கம் கிழுக்கம் கொஞ்சம் விவரித்து சொல்லும் போது புரியும். எப்போவுமே விவரித்து சொல்வது தான் எதுக்கு அப்போ ஒரு ஸ்கூலு செயலை உங்கள்கிட்டயே கொடுத்து படிச்சுக்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை சாற்றுங்கால் நிதி வருவான்.
இல்ல இந்த மாதிரி சொல்றாங்க, அதனால கேட்டேன் நான்.
அதுதாங்க சொல்கிறேன், டெம்ப்ளேட் வேர்டு உதவாதுன்றேன். இப்போ நீங்கள் கட்டுரை எழுதுறீங்க, கட்டுரையில் பேராகிராஃபாக எழுதுறீங்க, அந்த பேராகிராஃபுக்கு ஒரு சப்டைட்டில் கொடுப்பீங்க. சப்டைட்டில் எதுக்கு? இந்த பேராகிராஃபில் இது சம்மந்தமாக இருக்குன்றது கரெக்டாக?
உண்மை.
பேராகிராஃபெல்லாம் தூக்கிட்டு சப்டைட்டில் மட்டும் சொல்லிட்டு இதுதான் கட்டுரைன்னா என்ன பண்ணுவீங்க? ஏய் என்னையா கீவேர்ட்ஸை போட்டு வந்து கதை விட்டுனுக்கிறேன். கீவேர்ட்ஸ் உதவுமா? எதுக்கு கீவேர்ட்ஸு? இந்த இதில் கண்டென்ட்டில் இதெல்லாம் இருக்குன்னு சொல்கிறதுக்கு தான் கீவேர்ட்ஸு. அப்போ அந்த கண்டென்ட்டு தான் முக்கியம்.
பாப்போம் விஜயின் உரை வீச்சு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுக்காக உங்களுடைய வருகனையும் கருத்து மனிதனுக்கு மிக்க நன்றி. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.